ஹாய் நண்பர்களே, எல்லோருக்கும் வணக்கம். KN Velan ஆடியோ, பர்கூர். இது பார்த்திங்கன்னா நம்மளுக்கு சீரியஸ் செட்டு ஒன்று நம்ம வந்து அசம்பிள் பண்ணியிருக்கோம். இது பாருங்கள், ஆடியோ டெஸ்டிங் எப்படி இருக்குன்னு பாருங்கள். ஆடியோ வந்து க்ளீனாக இருக்கும், அம்மிங் இஷ்யூஸ் எதுவுமே இருக்காது. இங்கே பாருங்கள், இந்த ஸ்பீக்கர் இங்கே தான் இருக்குது. 4 இன்ச்சு தான் யூஸ் பண்ணுறோம். இது பார்த்திங்கன்னா எல்லோரும் சீரியஸ் செட்டுக்கு 44 40 அது மாதிரி யூஸ் பண்ணுவாங்க. நம்ம அந்த மாதிரி கொஞ்சம் மேக்ஸிமம் அது மாதிரி பண்ணுறதில்ல. ஏன்னா ரொம்ப லோ பட்ஜெட்டுன்னும் போது அது கொஞ்ச நாள் அவங்க போயிட்டு 8 இன்ச்சை வச்சு ரொம்ப தாறுமாறாக சவுண்டு வச்சு கொஞ்சம் எஃபெக்ட்டு அவ்வளோ கிளியராக வரல அப்படின்னு கம்ப்ளைண்ட்டாக சொல்கிறாங்க. அதனால் நம்ம வந்து எப்போவுமே கொஞ்சம் பண்ணுறது கொஞ்சம் ஹெவியாகவே பண்ணிடலான்ற மாதிரி தான் நம்ம இன்றைக்கி வரைக்கும் பண்ணி கொடுத்துருக்கிறது. ஏன்னா இன்றைக்கி இல்லைன்னா கூட நாளைக்கு ரீஒர்க்குக்கோசரம் யூஸ் பண்ணால் கூட அது 5.1 பண்ணலாம் அப்படின்றதுனால தான் நம்ம அந்த அளவுக்கு மெட்டீரியல் போட்டு கொடுத்துருவோம். இது பாருங்கள்,
பாரு பாரு என்னும் பாடல் கேட்டேன்.
ஆடியோ வந்து உங்களுக்கு உடையாமல் கிளியராக கொஞ்சம் கிளியராக வர்ற மாதிரி நம்ம எடுத்து கொடுக்கணுன்னா வோல்டேஜ் மெயினு, அப்புறம் பார்த்திங்கன்னா பவர் ஆம்பு போர்டு மெயினாக இருக்கும். அது பார்த்திங்கன்னா நல்லா ஹெவியில் நல்லா கொஞ்சம் தரமாக போட்டோம்னா ஒரே இதுவாக நல்லா கிளியராக இருக்கும் கேட்குறதுக்கு. லோ பட்ஜெட்லன்னு போயிட்டு அதையும் இதையும் போட்டோம்னா கொஞ்சம் சவுண்டு, ஏன்னா கஸ்டமர் வந்து எப்படி வைப்பாங்கன்னு சொல்ல முடியாது. நம்மக்கிட்ட சொல்கிறது சிம்பிளாக இருந்தால் போதுன்னுவாங்க. அவங்க பார்த்தீங்கன்னா 8 இன்ச்சு 10 இன்ச்செல்லாம் வச்சுருக்காங்க. அதில் லோடு பண்ணும்போது எரியும், அந்த மாதிரி சவுண்டெல்லாம் வரும். இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 8 இன்ச்சு வச்சாலையும் 10 இன்ச்சு வச்சாலையும் உங்களுக்கு லோடு ஆகும். ஏன்னா இது 24 வோல்ட்டு டிரான்ஸ்ஃபார்மர் யூஸ் பண்ணியிருக்கோம். சான் கம்பெனி பெட் ஐசி யூஸ் பண்ணியிருக்கோம் 2 சேனலுக்கு. அதனால உங்களுக்கு எரியாத க்ளீனாக வரும் உங்களுக்கு. இங்கே பாருங்கள், ஆடியோ வந்து க்ளீனாக இருக்கும். இந்த மாதிரி தான் இருக்குது. ஏன்னா நம்ம பண்ணுறதும் பண்ணுறோம், ஒன்று பண்ணாலையும் அது இது பார்க்குறதுக்கு சிம்பிளாக இருந்தாலையும் பாக்ஸ் எல்லாம் சின்னதாக இருக்கிற மாதிரி கொஞ்சம் பேக்கிங் நல்லாயிருக்கும். ஏன்னா வெளியில் எடுத்துன்னு போகிறதுனால கொஞ்சம் சிம்பிளாக இருந்தால் போதும்னாரு. அதனால் பாருங்கள், ஒரே இதுதான் இருக்கும் அது அந்த அளவுக்கு. இது டெப்த்து கேபினெட்டு உங்களுக்கு 4 இன்ச்சு கேபினெட் இது. ஹைட்டு ஜாஸ்தி வரும், அந்த மாதிரி இருக்கும். அதனால் ஃபேன் ஆப்ஷனோட வந்துடும் உங்களுக்கு. ஃபேனு நல்லா வந்துடும். அது நார்மல் கேபினெட்டு நார்மல் 44 40 IC போட்டு பண்ணுறது, 12 வோல்ட் வச்சு பண்ணுறதெல்லாம் உங்களுக்கு ஃபேன் வைக்க முடியாது, ஹீட்டிங் இஷ்யூஸ் நிறைய வரும்.
அந்த மாதிரி இருக்கும். இதில் வந்து இந்த மாதிரி பண்ணும்போது உங்களுக்கு பர்ஃபெக்டாக இருக்கும். கொஞ்சம் இடம் இதெல்லாம் க்ளீனாக இருக்கும். ஃபேனு ஹீட்டிங் இஷ்யூஸ் எதுவும் இருக்காது. அந்த மாதிரி பண்ணியிருக்கோம். நன்றி நண்பர்களே. நம்ம பார்த்திங்கன்னா ஒரு ஒரு பொருளும் நம்ம கொஞ்சம் யோசனை பண்ணி தான் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். கஸ்டமர் அப்படி கேட்டாலையும் நாம் வந்து எடுத்து சொல்லி நம்ம அதுக்கு தகுந்த மாதிரி கஸ்டமர் எப்படி கேட்குறாங்களோ அந்த மாதிரி நம்ம எடுத்து சொல்லி நம்ம ஆர்டர் எடுத்துகிட்ருக்கோம். என்னென்னா உங்களுக்கு ஒரு 500 ரூவா 1000 ரூவா முன்ன பின்ன இருந்தாலே நல்லா கொஞ்சம் குவாலிட்டியான பொருள் கிடச்சிரும். உங்களுக்கு எப்போவுமே வந்து யூஸ் பண்ணுறதுக்கு நல்லாயிருக்கும். ஆடியோ வந்து உதறாமல் உங்களுக்கு க்ளியராகவும் வரும். அதனால் வோல்டேஜ் மெயினாக பார்க்கணும். டிரான்ஸ்ஃபார்மரு மெயினாக நல்லதாக வச்சுட்டோம்னா பிரச்சனை இல்லை. ஏன்னா லோ பட்ஜெட்லன்னு போனால் கொஞ்ச நாள் ஆனோடனே ஒரு மாதிரி இறையும். அதனால் நம்ம யார் கஸ்டமர் வந்தாலும் எனக்கு கொஞ்சம் நல்லதாக டிரான்சிஸ்டர் போட்டு உங்களுக்கு நல்லா குவாலிட்டியாக அந்த மாதிரி எடுக்கிறதுன்னா நான் எடுத்துக்குவேன். இல்லைன்னா அது லோ பட்ஜெட்டுக்கு நான் கொஞ்சம் மேக்ஸிமம் செய்கிறதில்ல. ஏன்னா அந்த டிரான்சிஸ்டரு அந்த ஒரு ஐட்டமெல்லாம் பார்த்திங்கன்னா பெட் ஐசி போட்டு நல்லா குவாலிட்டியாக எடுத்து கொடுத்தோம்னா நல்லாயிருக்கும். அவருக்குமே ஒரு 500 ரூவா எச்சா கொடுத்தாலும் அதுக்கு நம்ம கொஞ்சம் திருப்தியாக பண்ணி கொடுக்கும்போது பரவாயில்ல அப்படின்ற மாதிரி இருக்கும். ஏன்னா நம்ம சிம்பிளாக பண்ண சொல்லிட்டு சொல்லிடுவாங்க கஸ்டமர். அப்புறம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் எரியுது, கொஞ்சம் சவுண்டு வச்சோம்னா கொஞ்சம் ஸ்பீக்கரெல்லாம் எரியிற மாதிரி இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்லுவார். இது பார்த்தீங்கன்னா இவர் 6 இன்ச்சு யூஸ் பண்ணுறேன்னாரு, 8 இன்ச்சு யூஸ் பண்ணிக்குவேன், இப்போதைக்கு 6 இன்ச்சு யூஸ் பண்ணுறேன் அப்படின்னாரு. அதனால் நம்ம இது போட்டு கொடுத்துருக்கோம். இப்போ பார்த்தீங்கன்னா 4 இன்ச்சில் தான் செக் பண்ணிகிட்ருக்கோம். இதில் தான் செக் பண்ணிகிட்ருக்கோம் பாருங்கள். ஆடியோ க்ளீனாக இருக்கும் உங்களுக்கு. அதனால் தான் நம்ம இந்த மாதிரி கஸ்டமர்கிட்ட எடுத்து சொன்னேன், இந்த மாதிரி இருக்கும்னா இந்த மாதிரி இருக்கும்னு, சரிண்ணா இதே மாதிரி பண்ணிடுங்க அப்படின்னு கஸ்டமர் கொடுத்ததுனால நம்ம பண்ணியிருக்கோம். லோ பட்ஜெட்டுக்கு மேக்ஸிமம் நம்ம வந்து இப்போது கொஞ்சம் ரெஃபர் பண்ணுறதில்ல. ஏன்னா லோ பட்ஜெட்டுன்னு அவங்க சொல்லுவாங்க, பட் நம்ம நேம் கொஞ்சம் இதாகுதுன்றதுனால நம்ம கொஞ்சம் நம்ம குவாலிட்டியாக போட்டுக்கலான்னு சொல்லி நம்ம ஆர்டர் எடுத்துக்கிறோம். நன்றி நண்பர்களே. இது போல் யாருக்காவது தேவைப்பட்டால் கண்டிப்பாக கூப்பிடுங்க. நல்லபடியாக சிறந்த முறையில் பண்ணிக்கலாம். நன்றி நண்பர்களே.
செந்நிறம் பசும் பொன்னிறம் தேவதை வம்சம்.